Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து சண்டே எடுத்த வீடியோஸ் தான் இதெல்லாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் சாமி கும்பிட்ற வேலைங்க இருந்தது, குலதெய்வ வழிபாடு. இந்த வீடியோவில் ஃபுல்லாக அதை தான் காட்டியிருக்கேன், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அன்றைக்கி காலையில் எப்போவுமே ஆஸ் யூஷுவல் காலையில் முடித்த ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அன்றைக்கி அஞ்சு மணிக்கு உள்ளே விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு லன்ச்சு, ஞாயிற்றுக்கிழமை தான் இன்றைக்கி, ஆனால் அவருக்கு வேலை இருந்தது, எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே த அது வரைக்குமே எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க் இருந்தது, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற வேலை. ஒரு மூணு மூன்றரை மணி வரைக்குமே தைச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட எழுந்தேனே. சாப்பிட்டுட்ட பிறகு கொஞ்சம் வீடு க்ளீனிங் பண்ணுற வேலைங்க இருந்தது, சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து பூஜை பாத்திரம்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு சிங்க்கில் வந்து பாத்திரங்க சேர்ந்து போயிருந்தது. காலையில் சமைச்சது சாப்பிட்டது எல்லாமே அப்படி அப்படியே இருந்தது. அதை க்ளீன் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை சாமான் தேய்க்கணும். அதனால் ஃபுல்லாக எல்லாமே கிச்சனை க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம் எடுத்து வந்து தேய்ச்சிட்டு இருந்தேன். இந்த குலதெய்வ வழிபாடெலாம் வந்து எனக்கு அவ்வளோ இது சரியாக தெரியாது. அம்மா தான் கூட இருந்து செய்வாங்க. எனக்கு வந்து மாமியார் கிடையாது, அவங்க இறந்துட்டாங்க. மாமியார் மாமனார் ரெண்டு பேருமே கிடையாது. இது வந்து எங்கள் அம்மா வழி வகையில் செய்கிறது தான் இதெல்லாம். இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அங்காளம்மா தான் எங்களுக்கு இஷ்ட தெய்வம். குலதெய்வம் வந்து தேசம்மாள், அவங்க தான் எங்களுக்கு குலதெய்வம். வாசலில் பார்த்துருப்பீங்க, அங்கே குங்குமம் மஞ்சள் வச்சுருப்பேன் பார்த்தீங்களா, பொட்டு மாதிரி ரவுண்டாக, அவங்க தான் அது. அவங்களுக்கு இன்றைக்கி பூஜை போடணுமே சொல்லிட்டு தான் இன்றைக்கி செஞ்சிட்ருந்தோம். இது வந்து அப்படியே பாப்பாவும் வீடை தொடச்சி விட்டுட்டு இருந்தா, கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் அவங்க வந்து வீடை க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க, தொடச்சி பெருக்கி தொடச்சி விட்டுட்டாங்க. நான் வந்து பூஜை பாத்திரம் தேய்ச்சி முடிச்சிட்டேன். பூஜை பாத்திரம் தேய்க்கிறது தான் வந்து ரொம்ப பெரிய வேலை இல்லைங்களா, அதனால சரி நான் அதை செஞ்சிடறேன், நீ அதை செஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு தொடக்கி விட்டுனேன். என் தங்கச்சி தங்கச்சி பசங்களும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து எங்கள் தம்பி வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, கொஞ்சம் தள்ளி அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க. சரி அவங்க வரத்துக்குள்ளே அதுக்குள்ளே வீடெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு வீடை துடைக்கிறது அவங்க துடைச்சாங்க தங்கச்சி, சாரி பாப்பா துடைச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் வந்து பூஜை பாத்திரம் தேய்ச்சி எல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எடுத்து அந்த இடத்துல வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் அம்மா வந்திருந்தாங்க. அம்மா வந்து பூஜைக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து எல்லாம் செஞ்சிட்ருந்தாங்க. இது வந்து நாங்கள் சாப்பாடு பூஜை மாதிரி போடுவோம். ஆனால் இப்போ வந்து முடியல, அதனால் கொஞ்சம் சிம்பிளாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிம்பிளாக போட்டுருந்தோம்.
வெறும் பழங்க மட்டும் வச்சு அவங்களுக்கு பூஜை போட்டுட்டு இருந்தோம். இவங்க தான் தேசம் அவங்க கும்பிட்றது, அவங்க தான் கும்பிடுவோம் குலதெய்வம். அம்மா வந்து வீட்டு உள்ள வந்து அங்காளம்மா இன்னொரு சாமின்னு சொல்லுவாங்க, போக்கிரி சாமின்னு சொல்லுவாங்க. எனக்கு அவங்கள பற்றி சரியாக தெரியல. நான் இன்னொரு டைம் நீங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா நான் அந்த டீட்டெயிலாக போடுறேன் நான் வீடியோஸு. அம்மா தான் கற்பூர தீபம்லாம் ஆரத்திலாம் காட்டி முடித்தாங்க. முடிச்சிட்ட பிறகு பசங்கள்லாம் வந்திருந்தாங்கல்ல, தங்கச்சி பசங்க, அவங்க கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்க ஒரு செவன் செவன் ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டு வேலையை பார்த்து தைக்க ஆரம்பிச்சிட்டேன். பாய்.